ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
Joe 50th day. இந்த படத்தில் இருக்க அந்த ட்ரெய்லரில் வச்ச டயலாக் தான் இந்த மொத்த படம். நமக்கு பிடிச்சது பண்ணும்போது சந்தோஷமாக இருக்கும், நமக்கு பிடிச்சவங்களுக்காக ஏதாவது பண்ணும்போது தான் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக, எங்களுக்கு பிடிச்ச எல்லாருக்காகவும் மாற்றி மாற்றி நாங்கள் எல்லாரும் எங்களுக்காக பண்ணிக்கிட்ட படம் தான். நாங்கள் எல்லாரும் எங்களுக்காக மட்டும் பண்ணாமல் திருப்தியாக ஆடியன்ஸ் இந்த தேட்டர்லேருந்து வெளியே போகணும் அப்படின்னு யோசிச்சு பண்ண படம். ஸோ இந்த வெற்றி, இந்த 50வது நாள் Joe அப்படின்னு அந்த போஸ்டரை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்குது. ஸோ என்னோட திருப்தி மட்டும் இல்லை, இந்த மொத்த டீமோட முகத்துலையுமே நீங்கள் அந்த திருப்தியை பார்க்க முடியும். அதை தாண்டி எனக்கு ஒன்று சொல்லணும், இது சொல்லலாமான்னு தெரில. இங்கே இருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியாவில் இருக்க நிறைய பேர்கிட்ட நான் அதை பார்க்க முடிஞ்சுது. இங்கே வரும்போது உண்மையிலேயே ஹாப்பியாக ஸ்மைல் பண்ணி என்னை ஹக் பண்ணி எனக்கு கை கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த வெற்றியை பார்க்கும்போது அப்படின்னு சொன்ன அந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்குமே என்னோட ஆத்மார்த்தமான நன்றி. உங்ககிட்ட இருந்து தான் அந்த நம்பிக்கை எங்களுக்கு ஆரம்பிச்சுது. ஸோ நீங்கள் இந்த படத்தோட ப்ரெஸ் ஷோ முடிஞ்ச உடனேயுமே இந்த படத்தோட ரிசல்ட்டை என் கண்ணு முன்னாடி காமிச்சிங்க. ப்ரெஸ் ஷோலேருந்து இங்கேருந்து இந்த கதவை திறந்து வெளியில் போய் அடுத்த 1 ஹவருக்குள்ளார ட்வீட்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் போட்ட ஒவ்வொரு சின்ன சின்ன நியூஸ்லேருந்து ஆரம்பித்து இந்த படத்தோட ப்ரொமோஷன் ஆரம்பிச்சுது. ஆக்சுவலாக நாங்கள் நிறைய பேர் சொன்னாங்க, ஆக்சுவலாக இந்த படத்தோட ப்ரொமோஷன் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்ட்டு. டு பி ஹானஸ்ட், இந்த படத்தோட ப்ரொமோஷனை வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப கரெக்டாக பண்ணோமா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. இந்த படத்தோட கரெக்டான ப்ரொமோஷனாக நான் பார்த்தது இங்கே இருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா கொடுத்த அந்த ரிப்போர்ட் தான். இந்த படம் சக்ஸஸ்ன்றது வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை நாங்கள் அந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா ஷோ போட்டோம். அன்னைக்கு ஈவினிங் நீங்கள் போட்ட ட்வீட் அண்ட் நீங்கள் கொடுத்த நியூஸ்லேயே அது எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட போன ரெண்டு படமுமே ரொம்ப ஈஸியாக ஆக்சுவலி பிஸ்னஸ் ஆச்சு. ஐ மீன் எல்லாருக்குமே தெரியும் அது ஈஸியாகவே சேட்டலைட் ஓடிடி நடந்தது. பட் இந்த படம் இன்னும் நல்லா வந்திருக்கு அப்படிங்கும்போது since I trusted Joe, so even my team, so எல்லாருமே ட்ரஸ்ட் பண்ணி பண்ணும்போது அது ஈஸியாக நடக்கும் அப்படின்னு நினச்சேன். இன்னொன்று சொல்லிடுறேன், சேட்டலைட் ஓடிடின்னு சொல்லி இதுக்குள்ளார ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு 2-3 பேர் பேச ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து இயர் எண்டில் சேட்டலைட் ஓடிடிக்குள்ளார அவங்களுக்கு பிஸ்னஸில் சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், அதுதான் Joe மேலே வந்து விழுந்தது. பட் சின்ஸ் இந்த படம் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது அது ஈஸியாக நடந்துரும் அப்படின்றத நாங்கள் நம்பினோம். ஸோ அது நடக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும்போது எங்களுக்கு ஒரு ரிலீஸ் டேட் வருது. சக்திவேலன் சார் சொல்றாரு, இந்த டேட்ல பண்ணோம்னா இது நல்லா ஒர்க் ஆகும் அப்படின்றாரு. எங்களுக்கும் அது தோணுது, நாங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்றோம். இந்த டேட்ல வந்துட்டோம்னா இந்த படம் நல்லா ஓடும், ஒரு படத்துக்கு ரிலீஸ் டேட்டுன்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு எல்லாமே நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது சேட்டலைட் ஓடிடி இன்னும் முடியலையே அப்படின்ற டாக் ஒன்று கிரியேட் ஆச்சு. அப்போது இப்போ எந்த ப்ரொடியூசர் இப்படி யோசிப்பாங்கன்னு தெரில. என்னோட ப்ரொடியூசருக்கு அந்த விஷயத்துக்கு I'm forever grateful for you sir. அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, இப்போ சேட்டலைட் ஓடிடி முடியல அப்படின்றதுக்காக ஒரு நல்ல டேட்டில் இந்த படத்தை நான் கொண்டு வந்து கொடுக்கலனா நாளைக்கு தேட்டரில் வேற டேட்டில் நான் வரும்போது இது நடக்காமல் போயிடுச்சுன்னா அப்போ அது நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஸோ இதில் நீங்கள் எல்லாரும் எவ்வளோ ஆசாசையாக வேலை பார்த்துருக்கீங்கன்னு தெரியும். இந்த டேட்டில் ரிலீஸ் ஆனால் உங்களுக்கு நல்லா ஓடுன்னு நம்பிக்கை இருக்கா? அப்போ சேட்டலைட் ஓடிடி வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அந்த முடிவை அருளானந்து அப்படின்ற அந்த ஒரு தனி நபர் எடுத்தாரு. ரொம்ப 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 நன்றி சார். அந்த அன்னைக்கு வந்து சக்திவேலன் சார் மட்டும் இல்லை, நானுமே ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இல்லை சார் முடிச்சுட்டு கூட பண்ணிக்கலாம் சார் அப்படிங்கும்போது, இல்லை சார் பரவாயில்ல சார், நம்ம தேட்டர் இந்த டேட் விட்டா அப்படி இருக்குன்னா நம்ம வந்துருவோம் சார் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தாரு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நாங்கள் வச்ச நம்பிக்கையை தாண்டி நீங்கள் அன்னைக்கு எடுத்த அந்த நம்பிக்கையும் அந்த முடிவும் தான் இந்த 50வது நாள். ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir, thank you so much. Satellite OTT முடியாமலாம் இல்லை, முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் ஓடிடியில் வரப்போகுது. அது அந்த ப்ராசஸ்க்கான டிலே மட்டும்தான். இப்போ இது முடிஞ்சுதான் வரணும்னா நாங்கள் அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் ரிலீஸ் ஆயிருப்போம். அந்த டேட் எங்களுக்கு கிடச்சிருக்காது. ஸோ அதை தாண்டி அந்த டேட்டும் அந்த படத்துக்கான ரெக்கக்னேஷன் கரெக்டாக வேணுன்றதுக்கு மட்டுமே யோசிக்கிற ப்ரொடியூசர் இந்த காலத்தில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார். ஒரு படத்துக்கான வெற்றியை மட்டுமே யோசிச்சு படம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். அந்த நம்பிக்கை உங்களோட அடுத்தடுத்த படங்கள்ல, ஐ மீன் அடுத்தடுத்த படங்கள் எப்படி போகுன்றது எங்களுக்கு நல்லா தெரியும் சார். கண்டிப்பாக இந்த மனசுக்காகவே இன்னும் நிறைய வெற்றிகள் உங்களுக்கு வரும். Thank you so much. ஏன்னா இங்கே இருக்க எல்லாரோட கண்ணிலையுமே உங்களால் பார்க்க முடியும். எங்கள் எல்லாரோட கனவையுமே அவ்வளோ அழகாக கொண்டு வந்து அது 50வது நாள் போஸ்டரில் பேனரில் வச்சு எங்கள் எல்லாரையுமே மேலே உட்கார வச்சு அழகு பார்க்குறீங்க. Thank you so much sir. இந்த படம் பண்ணலான்னு சொல்லி அருளானந்த் சார் முடிவு பண்ணப்போ இது எனக்கு மட்டும் இல்லை, நான் எல்லாருக்குமே சொல்கிறேன். Trust everybody, trust everybody. அது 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 தப்பே இல்லை. நாங்கள் எல்லாருமே எங்களை நம்பினனால தான் ஜோன் ஒரு படம் இங்கே இருக்குது. பட் அதுக்காக எல்லாரையுமே நம்பிட்டேவும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சில சம்பவம்லாம் எனக்கு நடந்தது. ஒரு சிலர் வந்து சார் வந்து படம் பண்ணலான்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமேட்டு சார் கிட்ட, சார் இது சொல்லலாம் சார், ஓகே இல்லை சார் உங்களுக்கு, சார் கிட்ட வந்து வந்து இல்லை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது அவர் எடுத்த டிசிஷன். அது நாங்கள் போய் கதை சொன்னோம், கதை பிடிச்சிருக்கு, ஒரு ப்ரொடியூசர் படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறது இந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி ஒரு டீம் அசம்பிள் ஆகி அந்த கனவோட அடுத்தபடி எடுத்து வைக்கும்போது போய் தடுத்து நிறுத்துறது எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு தெரியல. சில பேர் அது பண்ணாங்க. ஸோ அப்படி யாரும் பண்ணாதீங்க. ஐ மீன், ஒரு டீம் வந்து ஒரு வேலை பார்த்து அதை ஆத்மார்த்தமாக எடுத்துகிட்டு போகும்போது அதை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு சில பேர்லாம் யோசிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. அவங்க யாரும் பெரிய ஆளாவோ இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த வேணாம் இதை நம்பாதீங்களேன் அப்படின்னு சொல்லி போய் அதை ஸ்டாப் பண்ணுறேன். என் லைஃப்பில் யாரையுமே இவங்களை நம்பி இப்படி ஒரு வேலை பண்ணாதீங்கன்னு யாரையுமே சொன்னதில்லை. யார் என்ன அப்படின்றத நம்மளால ஜட்ஜ் பண்ணவே முடியாது. Everybody has their own issues, everybody has their own dream. அது என்ன ஏதுன்னு தெரியாமல் அதை போய் ஸ்டாப் பண்ணுறதுக்குன்னு ஒரு வேலையை எடுத்து பண்ணுறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணாதீங்க. அவன் கஷ்டம் அவனுக்கு, அவனோட ட்ரீம் அவனுக்கு, அவனோட உழைப்பு தான் அவனுக்கு சோறு போடும். ஸோ அப்படி உழைக்கிறவங்கள போய் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க, அது ரொம்ப தப்பாக இருக்குது. ஸோ அப்படி பண்ணவங்களுக்கு தான் இப்படி ஒரு சக்ஸஸ் பதில் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன் சார். எனக்கு அவங்க நம்பர் அனுப்புங்க சார், நான் உங்ககிட்ட பேசணும் சார்.
ஒரு படம் 50 நாள் தியேட்டரில் ஓடுறதுங்கிறதே இன்றைக்கி சந்தோஷமான, ரொம்ப சந்தோஷமான செய்தியாக இருக்கும். இந்த 50வது நாள் ரன்னிங்கில் இருக்கும்போது கிட்டத்தட்ட 52 தியேட்டருங்களில் திரையரங்களில் இப்போ கரண்டில் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது தான் ஸ்பெஷல் நியூஸ். யூஸ்வலாகவே என்ன பண்ணுவோன்னா, ஒரு 35 நாள் படம் ஓடிடுச்சுன்னா ஒரு 4 தேட்டரில் பேசி எப்படியாச்சும் வந்து இந்த 50th டே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கும். பெரிய பெரிய வெற்றி படங்களுக்கெல்லாம், பெரிய பெரிய வெற்றி படங்களுக்கே இதான் நடக்கும். என்ன ஒரு விஷயம்னா, நம்ம ஒரு தொழிலதிபர் படத்துக்கு படம் ப்ரொடியூஸ் பண்ண வர்றார். ஜென்ரலாக பணத்தோட நிறைய தொழிலதிபர்கள் படம் பண்ண வந்துடுவாங்க. வழக்கமாக ஒரு படம் பண்ணுவாங்க, படம் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு வரல, கூட பேஷனையும் எடுத்துகிட்டு வந்தார் அருளானந்த் அண்ணன். டே ஒன்ல ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே சொன்னாங்க. சும்மா ஜென்ரலாக சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, அவங்கள பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது நிறையா விஷயம் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், நான் நிறையா புத்தகம் படித்தெல்லாம் வந்து உலகத்தை தெரிஞ்சுக்கல, நான் உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டது வந்து படங்கள் பார்த்து. ஒரு புத்தகம் படிக்கிறதும் ஒரு படம் பார்க்குறதும் ஒன்று அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அன்னைக்கு தெரிஞ்சிச்சு சினிமாவை வேறு வேறு தொழிலில் உள்ளவங்கெல்லாம் எந்த அளவு மிக நுட்பமாக மிக கூர்மையாக பார்க்குறாங்க அப்படிங்கிறது.
Actually, I'm very happy, and first of all, I want to thank you all for coming here and promoting our movie. So, to be a part of this movie, like the 50th day, so to be a part is, I'm really, really, really happy. And என்னை இதோட ஒரு பார்ட் ஆக்குன ஹரி அண்ணா, first of all, I want to thank you so, so much. And then our producer, thank you, sir. Then I have to thank Rio for making me so comfortable in the set. And now, like everybody said, I did well. So the first main reason is Rio for that, because I didn't have any tension. I was so, so, so friendly in the set, and அதனால I could do better. And Hotel Car, he made me do <laughs> this. So என்ன actually என்னோட tutor, he's my coach. So thank you so much. Without you, I couldn't do it. So for everybody who came here, thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். This is the success of good intention. This is the success of good hard work. This is the success of pure, pure, pure dedication. This is the success of Joe because of all of you. நீங்க எல்லாரும் தான் ஆக்சுவலி மெயின் காரணம் இந்த சக்ஸஸ்க்கு. Thank you so much, media, for coming here. Only because you are here, that is why our film could be promoted. Thank you so much to the distributors and the producer, sir, for always being so motivating and very nice. Because of you, we are successful here. For the Joe team, thank you. நம்ம whole teamல நம்ம director, thank you so much. I want to thank him first of all. He is the Dhoni of our film <laughs> because he is very cool. ரொம்ப கூல் மைண்டடாக இருக்காங்க. ரொம்ப இமோஷன்ஸ் உள்ளே வைக்க, he'll keep all the emotions within himself and make give freedom to everyone like how Dhoni does. And that is why with the captainship of Dhoni, India has always been winning. அது மாதிரி தான் Joe has always been winning. <laughs> அது மாதிரி தான் நம்ம Virat Kohli, <laughs> Rio Raj, he is the biggest support of this movie, <laughs> motivator. <laughs> And Malvika, a very good co-star and a good friend of mine. Thank you so much. Yegan, Kavin, and all the people here, all the actors, Rakesh, everyone. You all have been a very good friend of mine in this movie. நல்லா mood lightener இருக்காங்க இங்க எல்லாரும். <laughs> Our music director Siddhu Kumar, because of him, I fell in love with the movie even more. <laughs> And special, special, special thank to my co-director, our co-director Karthi. Because of him, nothing.
Because of him, the essence of Shruti, whatever I am, he gave a little life to my character. <laughs> He is the one, he is my mentor, my coach, my best friend, my everything. Not only on set, but off set also. <laughs> Off screen, off set also, he's always been motivating me. எனக்கு எப்போவுமே லைஃப்பில் ரொம்ப சோகமாக இருக்கும், என்ன இருக்கும், I call him. He is the one who motivates me every time. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆக்சுவலாக எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் ஃபஸ்ட்டு நம்ம படம் எடுத்து முடிச்சுட்டு போட்டு காட்ட ஆரம்பிக்கிறோம். ஃபோனை பிப்ரவரியில் முடிச்சு எடிட் போட்டு முடிச்சு காட்ட ஆரம்பித்தோம். சுரேஷ் சந்திரா சார் பிளான் பண்ணி செலக்டிவ் ப்ரெஸ் மீடியா ஒன்று பண்ணோம். ஒரு 30 பேருக்கு 30 ப்ரெஸ் பீப்புள் வந்து அதுக்கு நாங்கள் ஒரு ட்ரெய்லர் ஒரு 3 சாங்கு போட்டு காட்டினோம். அவங்க கொடுத்த அந்த ரிசப்ஷன் வந்து எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துச்சு அந்த அந்த ரூம்குள்ளேயே. அவங்க வெளியே வந்துட்டு உண்மையாகவே நல்லா இருக்குப்பா, உண்மையாகவே நல்லா இருக்குப்பா. நாங்கள் மோஸ்ட்லி ஒரு பாட்டு பார்ப்போம், ஒரு ட்ரெய்லர் பார்ப்போம், 3 நாள் இருக்கேன்னு யோசித்தோம். பட் இது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது நல்லா அப்படின்னு சொல்லி அங்கே அவங்க ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க. ஸோ அதுதான் ப்ரெஸ் எப்போவுமே எதுவும் சொல்ல மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்கலாம் சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம் இதுக்கு முன்னாடி. பட் எனக்கு அங்கேருந்து ஆரம்பிச்சது உங்களோட சப்போர்ட்டு. அங்கேருந்து ஒரு 4-5 அண்ணங்க எனக்கு இன்றைக்கி நான் இது வந்திருக்காங்களான்னு தெரில, டோட்டலாகவே எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஃபோனில் மெசேஜ் பண்ணும்போதும் சரி, அதுக்கப்புறம் படம் பார்த்துட்டு எனக்கு படம் பார்க்கும்போது இங்கே இதே தேட்டரில் இருக்கும்போது வெளியே நின்றுட்டு இருக்கும்போது நான் உள்ளே வரவே மாட்டேன், மோஸ்ட்லி வெளியே தான் இருப்பேன். எனக்கு உள்ள ரியாக்ஷன் என்னன்னு தெரியாது. பட் வெளியே வந்து அவங்க அவ்வளோ அதுதான் நமக்கு ப்ரெஸ் மீடியாவில் ரியாக்ஷனே இருக்காதுப்பான்னு சொல்லி சொல்லி வளர்ந்த நமக்கு நம்ம படத்துக்கு ரியாக்ட் பண்ணும்போது என்ன இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ப்ரெஸ் மீடியாவுக்கு என்னோட ரொம்ப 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 நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படம் அவங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு என்னங்கிறத கரெக்டான விதத்தில் நான் கண்டிப்பாக தப்பு பண்ணியிருப்பேன். என்னோட இந்த படத்தில் எனக்கு ஃபஸ்ட்டு பிரச்சனையாகவே நான் யோசிக்க என்னோட ரைட்டிங்கில் சில விஷயங்கள் நான் ஒர்க் பண்ணியிருக்கணுங்கிறது தான். அதை நிறையா தடவை சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். அண்ட் எல்லாரோட இதுலையுமே ஒரு ஒரு விஷயங்கள் நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் போது அதில் எல்லாத்தையுமே பாசிட்டிவாக ரொம்ப மெயினாக சொன்னீங்க. ஸோ அது எங்களுக்கு டீமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப நன்றி. ப்ரெசன்ட் மீடியாவுக்கு ரொம்ப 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 நன்றி. அண்டு இந்த படம்னு சொன்னால் அதுதான், இது லிட்ரலி ஜோங்கிறது வந்து என்னோட லைஃப்பில் நடந்துச்சுங்கிறது ஒன்று இருந்தாலுமே இந்த படத்தை என்னை விட அதிகமாக நம்பினது வந்து ரியோனை. எல்லாருலேயும் சின்ன சின்ன விஷயங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். பட் ஆனால் எப்படி எனக்கு தெரில, அதுக்கு எனக்கு ரியோனா ரொம்ப க்ளோஸு. அது என்னென்ன பண்ணும்போதுலேருந்தே ரொம்ப ஜாலியாக இருப்போம், எப்போவுமே ஜாலியாக இருப்போம். அது வீட்லேயே தான் கிடப்போம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கோம். அதுக்காண்டி நிறையா கதைகள் கேட்டிருக்கேன் அண்ணனுக்காண்டி. அப்போ கேட்கும் போது இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படிலாம் ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணுவோம். அது இப்படி முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது நான் கதை பண்ணிட்டு அதுக்கிட்ட சொல்லலை. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஷூட் பண்ணும்போதே கேட்டேன், நீ எப்படி லவ் ஸ்டோரி பண்ணுவியான்னு. லவ் ஸ்டோரி நமக்கு எப்படி தான் தெரில, பார்த்துக்கலாம், நம்ம ஜாலியாக பண்ணலாம்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அதனால நான் சொல்கிறதுக்கு ரொம்ப நாள் தயங்கிக்கிட்டு இருந்தேன் அண்ணங்கிட்ட.
நான் முடிச்சிட்டேன்னு தெரிஞ்சோன்னா ஒரு நாள் கூப்பிட்டு வீட்டில் கேட்க ஆரம்பிச்சிச்சு. 7 மணி நேரம் 8 மணி நேரம் பேசியிருப்போம் நைட் ஃபுல்லாக. முடிச்சுட்டு பண்ணலாடா தம்பின்னு சொன்ன அந்த நாள்லேருந்து இன்றைக்கி இந்த 50வது நாளுக்கு ஷீல்ட் ரெடி பண்ணுற ஸ்டிக்கர் முதற்கொண்டும் பார்த்து பார்த்து பண்ணுச்சு இந்த படத்துக்காண்டி அண்ணன். இந்த இப்படி ஒரு ஹீரோ யாருக்கும் அதுதான் நான் கஷ்டப்படவே இல்லை இந்த படத்துக்கு. ஒரு மொத படம் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லுவாங்களே, நான் ஒரு கஷ்டமும் படலை. என்னை அப்படியே உட்கார வச்சு நீ உனக்கு பண்ணுறதை பண்ணு. ஒரு 2-3 ப்ரொடக்ஷன் இதுக்கு முன்னாடி நம்ம பேசும்போது இதுக்குன்னா அந்த நான் போன எல்லா ப்ரொடக்ஷனுமே ரியோனே சொல்லி தான் போனேன். நான் ஒரு ப்ரொடக்ஷன் நானாக போனது கிடையாது, என்னை போக விட்டது கிடையாது. நீ பவுன் பண்ணுன்னு அனுப்பிச்சு, நான் பவுன் பண்ணிட்டு வர வெயிட் பண்ணுச்சு. ஸோ ஒவ்வொரு மொமெண்ட்டுமே அது இந்த படத்துக்காண்டி எவ்வளோ அது இது இப்போ அதுக்கு ஒரு மரியாதை கிடைச்சிருக்குங்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமே. அது நல்லா நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது, அது நல்லா நடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும். பட் அது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுங்கிறப்ப இது தப்பாக சொல்லிட்டேன்னா இன்னைக்கு அவ்வளோ ரிலேட் ஆகுது அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.